மௌனசித்தர் வருகை தந்திருக்கிறார். அவருடைய வருகை வரவேற்பை நீங்கள் அனைவரும் கரம் கரவொலி எழுப்பி அவரை வருக வருக என்று வரவேற்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு ஐயா அவர்களையும் அவரோடு வருகின்ற எஸ் எஸ் மனோகர் என்பவரையும் அவரோடு வருகின்ற பொன்முடி வெள்ளிமேடிப்பேட்டை சேர்ந்த மற்றும் உள்ள அவருடைய சீடர்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்று இந்த நிகழ்விற்கு அவர்கள் அனைவரையும் வருகை இருக்கிறார். ஆகவே இன்னொருவர் வந்து அவர் நம்முடைய சபரி சுவாமிகளோடு லண்டனிலிருந்து புறப்பட்டு சிமோகா வந்து சிமோகாவிலிருந்து வருகை தந்து சிமோகாவிலிருந்து சென்னைக்கு வந்துவிட்டு சென்னையிலிருந்து மகிழுந்து மூலமாக இப்பொழுது வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் எப்படியும் ஒரு பதினைந்திலிருந்து முப்பது மணித்துளிகள் அவர் இங்கே வருகை தந்து விடுவார். ஆகவே அவரையும் வரவேற்று இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த மேடையிலே வைத்திருக்கின்ற அனைவரையும் எதிரே இருக்கின்ற உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்று இந்த விழா சிறக்க வேண்டும். இந்த தமிழ்ச்சங்கம் தாரகை தமிழ்ச்சங்கம் சிறக்க வேண்டும். தாரகை தமிழ்ச்சங்கம் மேலும் பல வெற்றிகளை பெற வேண்டும். தாரகை தமிழ்ச்சங்கம் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இந்த சங்கத்தின் மூலமாக தமிழை நாம் மேலோங்கி கொண்டு செல்லவும், தமிழுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தமிழ் கலாச்சாரத்திற்காகவும் தமிழ் பண்பாட்டிற்காகவும் தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நூலுடைய ஆசிரியர் தமிழ் தாரகை சுகந்தினா அவர்களை பாராட்டி இந்த நூல் மிகப்பெரிய தாக்கத்தை தமிழக மக்கள் தமிழ் மக்களிடையே உருவாக்கும். உலகெங்கும் வாழ்கின்ற தமிழிலே இந்த நூல் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லி இந்த நூல் மேலும் அனைவரும் வாங்கி படித்து பயன்பெற வேண்டும், இன்புற வேண்டும் என்று சொல்லி இந்த தமிழ்ச்சங்கம் தாரகை தமிழ்ச்சங்கம் பல வெற்றிகளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது தக்கார் தகவலார் தகை சார்ந்த நூலை தந்தார் தமிழ்த்தாரகை சுகந்தீனா. நான் ஒரு சின்ன குறள் போல எழுதியிருக்கேன். தக்கார் தகவலார் தகை சார்ந்த குறளை தந்தார் தமிழ்த்தாரகை சுகந்தீனா. இதுதான் என்னுடைய வாழ்த்து. குறள் போல எளிமையான ஒரு நானும் ஒரு குறளை சொல்லி இப்பொழுது நூலை வெளியிட்டு தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழக துணைவேந்தர் அவர்கள் நூலை வெளியிட்டு வாழ்த்துரை வழங்குவார்கள்.
சுவாமிகள் அவர்கள் தலைமையிலே துணைவேந்தர் நூலை வெளியிட அதை சுவாமிகள் அவர்கள் அவர்களும் நமது புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் அண்ணன் முத்து அவர்களும் இந்த நூலை பெற்றுக் கொள்வார்கள். அனைவரும் எழுந்து நின்று கரவொலி எழுப்பி தங்களுடைய வாழ்த்துதலை, பாராட்டுதல்களை, ஆதரவை, அன்பை வெளிப்படுத்துமாறு இந்த குறளின் மூலமாக தமிழுக்கு மேலும் ஒரு சிறப்பு செம்மைப்படுகிறது, தமிழ் வளமை பெறுகிறது, தமிழ் உணர்வு பெறுகிறது, தமிழ் மேம்படுகிறது, தமிழ் சிறப்பு பெறுகிறது என்ற வகையிலே இந்த தமிழ்த்தாரகை சுகந்தீனா அவர்களுடைய குரல் மேலும் செம்மைப்பட சிறந்த முறையிலே மேலும் பல படைப்புகளை பெற பாராட்டி வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியை சிறப்புற அமைத்து கொடுத்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் இதயபூர்வ நன்றியை தெரிவித்து, தாரகைக் குறள் என்கின்ற நூல் தமிழ் சமுதாயத்திலே ஒரு குறளை திருக்குறள் அந்த காலத்தில் எப்படி படித்தாரோ அதை விட என்று சொல்ல முடியாது. அதற்கு இணையாக ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத வகையிலே சிறப்பாக இந்த குறளை வெளியிட்ட ஆசிரியர் படைப்பாளர் சுகந்தீனா அவர்களை உளுந்தூர்பேட்டை முத்தமிழ் சங்கத்தின் சார்பிலே பாராட்டுகிறோம். அனைத்து தமிழ் சங்கங்களின் சார்பிலே பாராட்டுகிறோம். அனைத்து தமிழ் நெஞ்சங்கள் நண்பர்களின் சார்பாக பாராட்டுகிறோம். அனைத்து கல்வி கல்வியாளர்களின் சார்பாக பாராட்டுகிறோம். அனைத்து தமிழ் உணர்வாளர்களின் சார்பாக பாராட்டுகிறோம். அனைத்து படைப்பாளர்களின் சார்பாக பாராட்டுகிறோம். அனைத்து கவிஞர்களின் சார்பாக பாராட்டுகிறோம். அனைத்து நண்பர்களின் சார்பாக பாராட்டுகிறோம். அனைத்து ஆசிரியர் பெருமக்களின் சார்பாக பாராட்டுகிறோம். அனைத்து கல்வியாளர்களின் சார்பாக பாராட்டுகிறோம். இப்படி பாராட்டுக்கு தகை சார்ந்த படைப்பாளியை தக்கார் தகை சார்ந்த குறளை தந்தார் சுகந்தீனா என்கின்ற குறளோடு எனது உரையை நிறைவு செய்து நமது துணைவேந்தர் அவர்களை வாழ்த்த அன்போடு அழைக்கின்றேன்.